புளிச்சக்கீரை ஒரு 3 கட்டு இருக்குங்க. 3 கட்டில் வந்து 2 கட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இன்னொரு கட்டு க்ளீன் பண்ணோம். தாயெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு சூப்பராக இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. புளிச்சக்கீரை புளிப்பாக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அந்த கீரை வந்து ரெடி பண்ணிட்டு கழுவிட்டு சூப்பரான ஒரு கீரை கடையில் செஞ்சிடலாம். ஓகே, புளிச்சக்கீரை நல்லா க்ளீனாக வந்து கிழிச்சு ஆஞ்சிட்டு நல்லா 3-4 முறை கழுவிட்டோம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். அதிகமாக தண்ணி தேவையில்லை. இதுக்கு பாருங்கள், அதிகமாக எந்த ஒரு பொருளும் வந்து யூஸ் தேவை இருக்காது. பூண்டு, உப்பு, மிளகாய் இவ்வளோ மட்டும்தாங்க. இதுக்கு புளி கூட, இது புளிச்சக்கீரைக்கு புளிப்பு ஏற்கனவே அதிகமாகவே இருக்கும். அதனால் புளி சேர்க்கணும் கூட அவசியம் கிடையாது. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றியாச்சு. பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு, கீரை இவ்வளோ தான். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 2 விசில் வேக விட்டு க்ளீனாக எடுத்தால் சூப்பராக அருமையாக வெந்துடும். நீங்கள் ஒரு விசிலுக்கு கூட சூப்பராக வெந்துருங்க இது. ஓகேங்களா? அந்த குக்கரை மூடி போட்டு வேக வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டு வச்சு 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாங்க. ஒரு சீக்கிரமே வெந்துடும். புளிச்சக்கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வடிகட்டிட்டு க்ளீனாக அந்த அப்படியே வடிகட்டிட்டு கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு தாளிச்சிடலாம். புளிச்சக்கீரை, பூண்டு, பச்சை மிளகா, உப்பு, புளி போடல. நல்லா க்ளீனாக வந்து வெந்துருச்சு. இப்போ வடிகட்டியாச்சு. இந்த சின்ன பானையில் போட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். பானை இது இதில் போட்டு மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த கீரை அதிகமாக இருந்தால் பெரிய சட்டியில் கூட கடையலாம். இது சின்ன குட்டி பானை தான், கொஞ்சமாக தான் கீரை இருக்குது. நல்லா கடைஞ்சிடலாம். இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. போய் தாளிச்சிடலாம். இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வடகம் மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதுவும் சேர்க்கலை. வடகம் மட்டும் தான் சேர்க்குறேன். நீங்கள் வடகம் இல்லை அப்படின்னா சாம்பார் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் கூட சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா பொறிக்கிட்டோம். இப்போ அந்த புளிச்சக்கீரை இதில் போட்டுடலாம். புளிச்சக்கீரை அதில் போட்டு நல்லா ஒரு கலை கலக்கிட்டு அப்படியே இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான புளிச்சக்கீரை ரெடி. நம்ம புளியும் போடலை. இந்த கீரையில் வந்து ஏற்கனவே புளிப்பு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம உப்பு மட்டும் கரெக்டாக, உப்பு காரம் கரெக்டாக போட்டுருவோம். உப்பு கரெக்டாக இதை செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாங்க. ஓகே, இந்த புளிச்சக்கீரை உப்பு தான் பத்தலைங்க. காரம் புளிப்புலாம் கரெக்டாக தான் இருக்குது. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுருவோம். கல் உப்பு போடல. கல் உப்பு போட்டால் கரையுது லேட் ஆகும். சால்ட்டு மட்டும் போட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே இறக்கிடலாங்க. கட்டியாக சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சால்ட்டு கரையிறதுக்காக நல்லா கலக்கி விட்டுங்க. இது வதங்கணுமோ வேகணுமோன்னு அவசியம்லாம் கிடையாது. நல்லா வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க. இந்த உப்பு மட்டும் எப்படி செக் பண்ணிடலாம்.
ஓகேங்க, புளிச்சக்கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து ஒரு 3-4 வீடியோ புளிச்சக்கீரை கடையில் போட்டிருக்கேன். அதில் என்ன நன்மைகள் இருக்குன்றது சொல்லி போட்டிருக்கேன், பார்த்துருந்தீங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. அந்த கீரை வகைகள் ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. ரெடி ஆகிடுச்சிங்க. அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கலாம். அனைவருக்கும் ஓகேங்களா. புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பண்ண நோட்டீஸ் கிடைக்கும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். இந்த கீரையில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி கீரை வகைகள் அதிகம் அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ்,
நாங்கள் புளிச்சக்கீரை சூப்பராக உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக போட்டு பண்ணியிருக்கோம். ஆனால் புளி மட்டும் போடல. புளி போடலாம் கூட புளிப்பாக அருமையான டேஸ்ட் இருக்குங்க. ஓகே காய்ஸ், புளிச்சக்கீரை ரெடி. புளிச்சக்கீரை வேக வச்சு தண்ணி, இந்த தண்ணி தேவைப்பட நீங்கள் குடிச்சிக்கலாம், தேவையில்லைனா கீழே ஊற்றிருக்கோம். இதில் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. தேவைப்படா குடிங்க, இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கீழே ஊற்றிடலாம்.